செந்தில் பாலாஜியின் வீட்டை ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்குங்கள். புதிய திட்டம் ஒன்று தற்போது போடப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாம வந்து பாருங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய வீட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாமும் கிட்டத்தட்ட கடந்த ஆகஸ்ட் மாதம் ஜூலை மாதத்திலிருந்து நம்ம விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் ஜப்தி செய்யப்பட்டது. அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா முடக்கப்பட்டது. அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் அவருடைய மனைவி பெயரிலிருந்தும் இவர் பெயரிலிருந்தும் இருந்தது அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா பிடுங்கப்பட்டது. இப்பேற்பட்ட ஒரு சில சூழ்நிலைகள்ல தான் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய அந்த எப்படி சொல்றது அவருடைய வீட்டை தரமட்டமாக்குறதுக்கு என்ன பிளான எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றதுக்கு கரெக்டா ப்ரீ பிளான் வந்து ரெடியா பண்ணி வச்சிருந்தாங்க. நீ ஓகே சொன்னா இந்த பக்கம் வா, ஓகேங்களா, ஓகேனா இந்த பக்கம் வா, நாங்கள் எல்லாத்தையும் அழகாக பார்த்து உனக்கு பக்காவாக பண்ணி முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் சொன்னாலும் கூட அந்த டெல்லி மேலிடத்துடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கத்தக்கக்கூடிய வகையில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து இங்கே பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் என்ற ஒரு சில சூழ்நிலையில வந்து இங்க இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில் தான் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த ஓகேங்களா ஒரு ஒரு விதமான அறிவிப்புகளும் எப்படிப்பட்டதா வந்து இருக்க போகுதுன்றதையும் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஏன்னா செந்தில் பாலாஜி அப்படின்ற ஒரு லீடர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லீடரா வந்து பார்க்கப்படுறாரு ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லீடராக வந்து செந்தில் பாலாஜி இருக்கக்கூடிய காரணத்தின் காரணமாகத்தான் அவரை வந்து எப்படியாவது திமுகவுடைய ஏக்நாத் ஷிண்டேவாக மாற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. பாய் பாய், வாய்ப்பு இல்லை, அதுக்கெல்லாம் நான் வந்து இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றத மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாரு. சீரியஸ்லி செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இஸ் ஒரு கோல்டன் பர்சன் இன் டிஎம்கே ஓகேங்களா. ஸோ அப்படியேப்பட்ட கோல்டன் பர்சன் இருக்கக்கூடிய டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒருத்தரை கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க ஓகேங்களா. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி எந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு நபர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஓகேங்களா. ஸோ அவர் இல்லைன்னா திமுக இல்லையான்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் வந்து நினைச்சாங்க. இவர் அண்ணன் அவர்கள் வெளியே வந்து இருந்திருந்தால், செந்தில் பாலாஜி அண்ணன் வெளியே இருந்திருந்தால் நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கும். கோயம்புத்தூர்ல ஒரு வெற்றியை தடுக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து நமக்கு சொல்றாங்க, ப்ரிடிக்ட் பண்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும்.